கல்பனா சாவ்லா பிப்ரவரி ஒன்று, நடிகர் தவக்கலை பிப்ரவரி இருபத்தாறு, நடிகர் மலேசியா வாசுதேவன் பிப்ரவரி இருபது, நடிகர் மயில்சாமி பிப்ரவரி பத்தொம்போது, நடிகை ஸ்ரீதேவி பிப்ரவரி இருபத்தி நான்கு, நடிகர் கொச்சின் ஹனிஃபா பிப்ரவரி இரண்டு, அறிஞர் அண்ணா பிப்ரவரி மூன்று, நடிகர் குணால் பிப்ரவரி ஏழு, பாடகி லதா மங்கேஷ்கர் பிப்ரவரி ஆறு, ராஜேந்திர பிரசாத் பிப்ரவரி இருபத்தெட்டு, நடிகர் ஜெய் கணேஷ் பிப்ரவரி பன்னிரெண்டு, நடிகை எஸ் என் லட்சுமி பிப்ரவரி இருபது, இயக்குனர் பாலு மகேந்திரா பிப்ரவரி பதிமூன்று, நடிகர் மேஜர் சுந்தர்ராஜன் பிப்ரவரி இருபத்தெட்டு, நடிகர் குமரிமுத்து பிப்ரவரி இருபத்தெட்டு, இயக்குனர் விஸ்வநாத் பிப்ரவரி இரண்டு, பாடகி வாணி ஜெயராம் பிப்ரவரி நான்கு, கஸ்தூரிபா காந்தி பிப்ரவரி இருபத்தி ரெண்டு, மோதிலால் நேரு பிப்ரவரி ஆறு, ஈவி கே சம்பத் பிப்ரவரி இருபத்தி மூன்று.